நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குற்றால அருவியினுடைய அழகாக தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தமிழ் இலக்கியத்தில், குறிப்பாக சிற்றிலக்கியத்தில் குற்றால குறவஞ்சி பாடப்பட்டிருக்கு. அந்த குற்றால குறவஞ்சியின் கதை சுருக்கம் என்ன அப்படின்னா, ஒரு மானிட பெண் சிவன் மீது காதல் கொள்வதாக செய்தி. அந்த பெண்ணுக்கு குறத்தி, மலைவாழ் குறத்தி குறி சொல்லி கட்டாயம் உன்னுடைய காதல் நிறைவேறும் அப்படின்னு அந்த படைப்பு அமையும். இந்த படைப்பு சம்பந்தமாக இலக்கியவாதி டி கே சி அவர்கள் இயல், இசை, நாடகம் என முத்தமிழும் கலந்த ஒரு அற்புத படைப்பு அப்படின்னு குற்றால குறவஞ்சி பற்றி டி கே சிதம்பரனார் அவர்கள் பதிவு செய்துள்ளார். இந்த மலையில் குறிப்பாக இனக்குழுக்கள், குறத்தியர்கள் வாழ்க்கை முறை மிக அற்புதமாக அந்த படைப்பில் பேசப்பட்டுள்ளது. இங்குள்ள அருங்காட்சியகத்தில் இந்த தென்காசி மலையை சுற்றியுள்ள மக்களது பயன்பாட்டு பொருட்கள் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்தால் பண்டை தமிழருடைய வாழ்க்கை முறையை நன்கு அறிய செய்யலாம். நன்றி, வணக்கம்.